கொச்சிக்கடையில் அந்தோனியார் தேவாலயத்திற்கு அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேன் ஒன்றிலிருந்து வெடிப்பொருட்களை செயலிழக்க முயன்றபோது வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொட்டாஞ்சேனை ஜம்பட்டா வீதியில் வைக்கப்பட்டிருந்த 3 குண்டுகளை பாதுகாப்பாக வெடிக்க வைக்கும் முயற்சிகளில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டனர். இதனால் குறித்த பிரதேசங்களில் உள்ள பொதுமக்களை அவசரமாக வெளியேற்றும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன. அந்த வகையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வேனொன்றிலிருந்த வெடிபொருட்களை செயலிழக்க செய்வதற்காக விசேட அதிரடிப்படையினர் சென்ற வேளையில் வேனிலிருந்த வெடிபொருட்கள் வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த சம்பவத்தில் எவருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என போலீசார் கூறியுள்ளனர். கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயத்தில் நேற்று ஈஸ்டர் ஆராதனை இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் அங்கு குண்டுவெடித்தமை குறிப்பிடத்தக்கது.